வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி அகாடமி Kandasamy. S G T T N T E T try பண்ணுற ஸ்டூடெண்ட்டுக்கான நம்ம டெய்லி கிளாஸஸ் போட்டுருக்கோம் இல்லைங்களா? அதில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து எழுத்து. சார் இது வந்து ஏற்கனவே நம்ம பல டைம் பார்த்துருக்கோம் சார், இப்போ என்ன நீங்க புதுசாக இதில் கொண்டு வரீங்க அப்படின்னா இது ஒரு ஆர்டர் வைஸா இல்லாமல் இருக்கு அப்படின்னு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இப்போ இலக்கணம் இருக்கு அப்படின்னா அது என்னென்ன ஆர்டர் வைஸ், ஏற்கனவே ஐந்து இலக்கணங்கள் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. ஓகே, இதுல என்னன்னா எழுத்துல இருக்கக்கூடிய மீதி டாபிக்கள் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பத்து டாபிக், பத்து தலைப்புகள், பத்து டாபிக் இருக்கு. எழுத்துக்களின் பிறப்பு, மெய்மயக்கம், மயங்கொலிகள் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாமே எழுத்தின் கீழ் வருது. இப்ப நான் என்ன பண்ணிருக்கேன்னா, இப்ப குற்றியல் உகரம் இருக்குன்னா அதுல இருக்கக்கூடிய ஆறு வகை குற்றியல் மட்டும் தனியா நம்ம கிளாஸஸ் கொடுத்துருக்கோம். அப்ப இதெல்லாம் ஒன்றோடு ஒன்று ஒரு தொடர்பு இல்லாம இருக்கு சார். இது ஒரு ஆர்டர் வைஸா ஒரு பேக்கேஜுக்குள்ள எப்படி வரணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஸ்டூடெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க. இது வந்து மைண்ட்ல நிறுத்துறதுக்கான ஒரு, அதாவது என்ன சொல்றது, இதுக்கு அடுத்தது இது, இதுக்கு அடுத்தது இது அப்படின்னு நமக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் இதை ஒரு ஆர்டர் வைஸ் பண்ணிருக்கு. ஒவ்வொன்றுமே ஏற்கனவே தனித்தனியா நான் நடத்தியிருக்கேன். பட் இந்த இடத்துல ஒரு ஆர்டர் வைஸ் இந்த டாபிக் பூரா பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இத்தனை தலைப்புகள் எல்லாம் இருக்கு. மெய்மயக்கம், இதுல என்ன, இந்த இந்த டைட்டில்ஸ் எல்லாமே வந்து அந்த எழுத்துங்கிற டாபிக் குள்ள வரக்கூடிய இந்த குறுக்கங்கள்ல இருந்து இது எல்லாமே அந்த எழுத்து டாபிக் குள்ள இருக்குது. சோ நான் என்ன சொல்றேன், எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி இருக்கு அப்படின்னா அந்த எழுத்துக்குள்ள இருக்கக்கூடிய டைட்டில்ஸ் எல்லாமே சிக்ஸ் டூ பிளஸ் டூக்குள்ள என்னென்ன இருக்கோ அது அத்தனையும் ஒரு ஆர்டர் வைஸா போட்டு அதுக்குள்ள என்னென்ன இருக்கு அப்படின்ட்டு ஒரு லிங்க் மாதிரி, செயின் லிங்க் மாதிரி வச்சுட்டீங்கன்னா மைண்ட்ல அப்படியே நின்னுக்கும். சோ இது வந்து எப்பவுமே மறக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் இந்த ஏற்பாடுகள் நான் பண்ணியிருக்கேன். சோ ஏற்கனவே நடத்தி இருக்கலாம், பட் ஒரு சிலது விட்டு இருக்கலாம், சரிங்களா? இந்த டாபிக் நீங்க சொல்லல சார், இன்னைக்கு தான் சொல்றீங்க, அந்த மாதிரி இது ஒரு சிலது விட்டு இருக்கலாம். சோ அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கோங்க. நடத்திருந்தேன்னா அது வந்து ஸ்கிப் ஆயிக்கோங்க, சரிங்களா? ரைட், இப்ப எழுத்துக்குள்ள இவ்வளவுதான் இருக்கு அப்படின்னு ஒரு டோட்டல் பேக்கேஜா நான் இந்த இடத்துல உங்களுக்கு கொடுக்க போறது என்ன அப்படின்னா, இப்ப பாருங்க, எழுத்து இருக்குன்னா முதல் எழுத்து சார்பு எழுத்து இருக்கு. இப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய டைட்டில் வேற இன்னும் என்னென்ன இருக்கு நமக்கு அப்படின்றத நம்ம வரிசை பார்க்கலாம். மொத்த பத்து தலைப்புகள் சொல்லியிருந்தேன். அதுல எழுத்துக்களின் பிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். இது வந்து இரண்டு வகைப்படும். எழுத்துக்களின் பிறப்பு வந்து இரண்டு வகைப்படும். ஒண்ணு இடத்தின் பிறப்பு, எந்த இடத்தை பேஸ் பண்ணி, அதாவது கழுத்து, மார்பு, மூக்கு, தலை, இந்த நான்கு இடங்களை வச்சு பிறக்கக்கூடிய எழுத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த டேட்ல பார்க்க போறோம். கழுத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப கழுத்து உயிர் பனிரெண்டு எழுத்துக்களும் உயிர், அதே மாதிரி இடையின எழுத்துக்களும் கழுத்துல இருந்து பிறக்கிறது. மார்புல இருந்து வந்து அந்த வல்லின எழுத்துக்கள் வந்து ஆறு எழுத்துக்களும் அந்த இதுல இருந்து மார்புல இருந்து பிறக்கக்கூடியது. அதே மாதிரி மூக்குல இருந்து பிறக்கக்கூடிய ஆறு வகை ஆறு எழுத்துக்களும் மூக்குல இருந்து மெல்லினம், அதாவது சொல்றீங்க நம்ம சொல்லக்கூடிய அந்த எழுத்துக்கள். அதே மாதிரி தலையில இருந்து ஆயுதம். ஆக நமக்கு இடப்பிறப்புல இருந்து வரக்கூடிய இடங்கள் பாத்தீங்கன்னா மொத்தம் நான்கு இடங்கள். இதை வந்து நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க, நான்கு இடங்கள். இந்த நான்கு இடங்களும் என்னென்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இதையும் வந்து நீங்க ஒரு ஆர்டர் வைஸா பாத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்றேன், ஃபர்ஸ்ட் வந்து கழுத்து, உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டு வரக்கூடிய இந்த இடங்களை வந்து கழுத்து அப்படின்னு ஃபர்ஸ்ட் போட்டுக்கோங்க. உயிர் பன்னிரெண்டு, இடையின எழுத்துக்களும் இதுல வரக்கூடியது. நெக்ஸ்ட் மார்பு, மார்பு பகுதியிலிருந்து பிறக்கக்கூடிய பகுதி எழுத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மார்புல வந்துட்டு இந்த ஆறு வல்லின எழுத்துக்கள் கசட தப்பன்னு வரக்கூடிய பாருங்க, அந்த ஆறு வல்லின எழுத்துக்களும். மூக்கு மூணாவது வந்து மெல்லின எழுத்துக்கள் மூன்றும், அதாவது ஆறும் மூக்கு இது வந்து மெல்லின எழுத்துக்கள் ஞான நமன அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆறு எழுத்துக்களும் இங்கிருந்து வருது. அடுத்து ஆயுத எழுத்து பிறக்கக்கூடிய ஒரு இடம் வந்து தலை அப்படின்றத மைண்ட் வச்சுக்கோங்க. சரிங்களா? தலையில் வந்து ஆயுத எழுத்து இவ்வளவுதான் இருக்கு இந்த இடப்பிறப்பு அப்படிங்கிற டைட்டில். மொத்தமாக எழுத்து ரெண்டு, முதல் எழுத்து சார்பெழுத்து, அதை நம்ம தனியா பார்த்துக்குவோம். இந்த டைட்டில் கீழே வரக்கூடியது வந்து பத்து தலைப்பில் நமக்கு ஆறு டு பன்னெண்டுக்குள்ள இருக்கு. அதுல முதல் தலைப்பை நம்ம பார்க்கறது எழுத்துக்களின் பிறப்பு அப்படிங்கிறதுல இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு அப்படிங்கிறத ரெண்டாவதா நம்ம பார்க்க போறோம். இந்த முயற்சி பிறப்பு அப்படிங்கிறது வந்து வாயை திறத்தல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நாவி நுனி, நுனியில வரக்கூடிய அந்த என்ன சொல்றது, நாவின் நுனி, அப்புறம் நாவின் அடி ஓரம், நாவின் இடைப்பகுதி, புரியுங்களா? அதே மாதிரி அன்னத்தின் நுனி பகுதி, அன்னத்தின் நடுப்பகுதின்னு சொல்றது. அன்னம் இப்ப மேல இருக்கு பாருங்க, அந்த பகுதியுடைய நடுப்பகுதி, அன்னத்தின் நுனி பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில் நமக்கு வருது. நாவின் நுனி, அடிய ஓரம், ஓரத்துல வரக்கூடியது, இடைப்பகுதி, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த முயற்சி பிறப்பு, அதாவது வாயை திறத்தலால் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. போன ஒரு டைம் அந்த புக்ல வந்து என்ன கொடுத்துருப்போம், அங்காய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை, அங்காப்பு என்பதன் பொருள் வாய் திறத்தல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சோ அது வந்து ஒரு டைம் டிஎன்பிஎஸ்சில கேட்டிருந்தாங்க, டிஎன்பிஎஸ்சில டெட்ல இல்ல டிஎன்பிஎஸ்சில கேட்டிருந்தாங்க. அதனால அந்த டைட்டில் வந்து நமக்கு அந்த முயற்சி பிறப்பு வாயை திறக்கிறனாலையும் நாவு அன்னம் இந்த ரெண்டு மட்டும் மேல வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்த டைட்டில மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். இது ரொம்ப சிம்பிள் தான். நான் எத்தனை எழுத்துக்கள் வருதுன்றது மட்டும் நான் சொல்லிடுறேன். முதல் எழுத்து என்ன, இறுதி எழுத்து என்ன, சார் அந்த மற்ற விஷயங்களை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா அதுல டீட்டெயிலா நான் உங்களுக்கு நடத்துற அளவுக்கு ஒண்ணு இல்லை, அது வெறும் மனப்பாடம் பண்றது தான். அதனால நடத்துற அளவுக்கு அதுல எந்த ஒரு கான்செப்ட் இல்லை. மொழி முதல் எழுத்துக்கள் அப்படிங்கிறது மொத்தம் இருபத்தி ரெண்டு எழுத்துக்கள். முதல்ல வரக்கூடியது வந்து டுவெண்ட்டி டூ. சரிங்களா? இதை மட்டும் ஃபர்ஸ்ட் மனப்பாடம், எக்ஸாம் இது கேட்கறது. இறுதி எழுத்துக்கள் அப்படிங்கிறது இருபத்தி நாலு எழுத்துக்கள். இப்ப இந்த டைட்டில் கீழே என்ன பண்ணுவோம்னா, மொழி முதலில் வராத எழுத்துக்கள் என்ன, மொழி இறுதியில் வராத எழுத்துக்கள் என்ன அப்படிங்கிற டைட்டில்ஸ் வந்து அதில் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? சோ அது வந்து நடத்துற மாதிரி பெரிய கண்டென்ட் இல்லை, சும்மா ஒரு தியரட்டிக்கல் இருக்கும், அதை மனப்பாடம் பண்ணிட்டா போதும். நெக்ஸ்ட் இணை எழுத்து, இங்க இருக்கக்கூடிய பாருங்க, இணை எழுத்துக்கள் அப்படிங்கிறது கூடவே நட்பெழுத்துக்கள் அப்படிங்கிறது வரும். அதாவது ஆறு வல்லின எழுத்துக்களும் ஆறு மெல்லின எழுத்துக்களும், சரிங்களா? இது ரெண்டும் சேரும் பொழுது இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். இப்ப கசட தபர இருக்கு அப்படின்னா அது வல்லின எழுத்துக்கள் தெரியும். நஞ்சன நமன இங்க பாருங்க எழுதுறேன், கசட தபர, அதே நஞ்சன நமன, நஞ்சன நமன, நஞ்சன நமன, இன்னொரு நா இங்க போடணும் நம்ம. நஞ்சன நமன மாத்தி எழுதுங்க, மாத்தி எழுதினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு தேவையான மெல்லின எழுத்துக்கள் நமக்கு வந்தா போதும். சரிங்களா? இப்ப இந்த ஆறு எழுத்துக்களுக்கும் பாருங்க, ஒவ்வொரு இணை எழுத்தாக இக்கு, அங்கம், சங்கம் சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். சங்கம் இப்படி ஒரு எழுத்து இருக்கு, சங்கம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல பிறக்கக்கூடிய இந்த ஞஞ்சன நமன மெல்லின எழுத்துக்களுடைய இணை எழுத்தாக சொல்லப்படுறது நமக்கு கா, இக்கு கூட்டல் ஆ, இல்லைங்களா? சோ இப்ப இங்க என்ன பண்றோம், இங்கின் இணை எழுத்தாக காவா நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். சோ இது இணை எழுத்து. இச்சு இஞ்சு இந்த மாதிரி வரக்கூடிய எழுத்துக்களை நம்ம வரிசை ஒவ்வொன்று பார்க்கிறோம். இச்சு இஞ்சுன்றப்போ மஞ்சள் சொல்லலாமா? இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், ஒவ்வொன்றுக்குமே எக்ஸாம்பிள் இருக்கு. மஞ்சள் சொல்லலாங்களா? மஞ்சள், பாருங்க, இஞ்சு இங்க வந்துருது, சா இச்சு குட்டல் ஆ, இவ்வளவுதான் சிம்பிள் கான்செப்ட். சோ இந்த இச்சும் இதுல வந்துருது, இதனுடைய இணை எழுத்தாக வந்துருது. மண்டபம் சொல்லாமா? இன்னு டா இட்டு மண்டபம், மா இன் டா ப இம். இப்ப பாருங்க, இந்த இன்னு வந்துருது, டாவும் நமக்கு வந்துருது. சரிங்களா? சோ மண்டபம் அப்படின்னு இந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்குமே வந்து தன்னுடைய இணை எழுத்தாக வல்லின எழுத்துக்கள் ஆறுக்கும் ஆறு மெல்லின எழுத்துக்கள் என்ன சொல்றது இணை எழுத்துக்கள் தான், நட்பெழுத்துக்கள் தான், இணை எழுத்து அல்லது நட்பெழுத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சோ அந்த டைட்டில் இவ்வளவுதான் இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, மயங்கொலிகள். மயங்கு ஒலிகள் அதாவது இப்ப ரெண்டு வார்த்தை இருக்கு உங்களுக்கு. இப்ப பாருங்களேன், நான் இதை அழைச்சிடறேன். இப்ப மனம் மனம் ரெண்டு சுழி நா போட்டா ஒரு மீனிங், மூணு சுழி நா போட்டா ஒரு மீனிங். இது உங்களுக்கு புரியும் இந்த டெஃபினட் என்ன அப்படின்னு. சோ இதை மயங்கொலிகள் அப்படின்னு சொல்றோம். இப்ப மூணு சுழி நா மனம் வாசனையை குறிக்கக்கூடியது, இதே ரெண்டு சுழி நா மனம் உள்ளத்தை குறிக்கக்கூடியது இல்லைங்களா? சோ இத இந்த இந்த மாதிரி அதாவது நகர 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 என்னன்னா மூணு சுழினா ரெண்டு சுழினா இந்த நா, இந்த மூன்று எழுத்து நகரங்களின் வேறுபாட்டினை அறியாமல் எழுதுறதுனால வரக்கூடிய அந்த பிழைகள் தான் வந்து நம்ம சொல்றோம் மயங்கொலி பிழை அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? சோ இதை சம்பந்தமா தான் நம்ம முழுக்க முழுக்க பார்க்கணும். இப்ப நகர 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 மூணு சில நா மூன்று நாட்களும் போடுறோம். இது ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா லா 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 வாழைப்பழம் லா சிறப்பலா. சரிங்களா? சோ இந்த லா அதே மாதிரி ரா ரா இதுவுமே வந்து நமக்கு குழப்பத்தை குறிக்கக்கூடியதுதான் ரா. சரிங்களா? சோ இது ஒவ்வொன்றுமே இப்ப ஒண்ணு கிடையாது. இந்த லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், விலை, இந்த லா போட்டா ரேட் என்ன அப்படின்னு சொல்றது. இதை விலை, இதுக்கு என்ன மீனிங்? விளைச்சல். சரிங்களா? இந்த விளைச்சலை சொல்லக்கூடியது அந்த ஒரு இதை சொல்றோம் நம்ம, விளைச்சல் வரக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லி முடிச்சோம். சரிங்களா? இந்த எட்டு எழுத்துக்கள் மட்டும்தான். இதுல ஒண்ணு, இதுல இதுல மூணு, இதுல மூணு, ஆறு, ரெண்டு, எட்டு. இந்த எட்டு எழுத்துக்கள் தான் மயங்கொலிக்காக வரக்கூடிய எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்போ வானம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வானம் கொடி, மூணு சின்ன வானம், இது வந்து குறிக்கக்கூடியது கொடி. இதே ரெண்டு சுழி வானம் ஆகாயம் இல்லைங்களா? சோ இவ்வாறாக அந்த பொருள் வேறுபாடுக்காக இந்த நகர நகர வேறுபாடுகள் மயங்கொலிகள் அப்படின்னு சொல்லி இதுல நம்ம படிப்போம். சரிங்களா? சோ இந்த டைட்டில் இவ்வளவுதான் நமக்கு இருக்கு. இது வந்து பெரிய சிரமம் கிடையாது. சரிங்களா? இப்ப நெக்ஸ்ட் மெய்மயக்கம் அப்படிங்கிற டைட்டில் ரெண்டு நமக்கு இருக்கு. உடல்நிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம் அப்படின்னு சொல்லி நமக்கு ரெண்டு கொடுத்துருப்பாங்க. உடல்நிலை மெய்மயக்கம் அதாவது இந்த அந்த என்ன சொல்றது அந்த எழுத்துக்கள் இருக்கு பாத்தீங்க, ஒரே மெய்யெழுத்து அடுத்தடுத்து வர்றது, அத உடல்நிலை. இப்ப ஒண்ணு கிடையாது, எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் பாருங்க. அச்சம், அச்சம் இதுவும் ஒரே எழுத்து தான், இச்சு குட்டல் ஆ. இது இது வந்து என்னன்னா ஒரே மெய் எழுத்து அடுத்தடுத்து வந்தால் இது உடல்நிலை மெய்மயக்கம். சரிங்களா? உடல்நிலை. தேர்தல், தேர்தல் இத்து, இது இத்து குட்டல் ஆ இல்லைங்களா? இப்ப இங்க என்ன ஆகுது? இரு இருக்கு, இத்து இருக்கு, வேறு வேறு எழுத்துக்கள் வந்திருக்கு. அது வேற்றுநிலை மெய்மயக்கம். இதுதான் பேசிக். சரிங்களா? இப்ப அச்சம் எச்சம் இந்த மாதிரி எல்லாம் நம்ம அடுத்தடுத்தாக வரக்கூடிய சொல்றது. இப்ப அடுத்தடுத்து அதுலயே வந்து ஈரொற்று மெய்மயக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் சொல்லுவோம். அது வந்து டீட்டெயிலா இருக்கும். இ இரு இல்லெல்லாம் எப்படி எப்படி வருது, இரண்டு ஒற்றாக வரக்கூடியது அப்படின்னு சொல்லி அந்த டைட்டில மனப்பாடம் பண்றதாவே இருக்கும். இப்ப இந்த டைட்டில் நமக்கு இதோட கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் ஒரு நிமிஷம் நான் டெலிட் பண்றேன். அடுத்து வரக்கூடியது சுட்டி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டைட்டில் இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? சுட்டி காட்டி சொல்லக்கூடிய அந்த மூன்று எழுத்துக்கள் தான். அதுல ஆ இ உ அப்படிங்கிறது மூன்று சுட்டு எழுத்துக்கள். அதுல உகரம் அப்படின்றது மட்டும் ஊ வருது பாருங்க. அது இன்னைக்கு வந்து நடைமுறையில நம்ம பயன்படுத்துறது இல்ல சுட்டு எழுத்துக்கள்ல. அது இலக்கியங்கள்ல இருக்கு. பழங்காலத்து இலக்கியங்கள்ல இந்த சுட்டு எழுத்துக்கள்ல இருக்கு. என்னென்ன மூன்று சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னா ஆ இ உ. இன்னைக்கு வந்து உகரம் இல்லை. இது அகரம்னா அந்த, இதுனா இந்த, இது ஆ அப்படின்னு சொல்றது ரொம்ப தூரத்துல இருக்க சொல்றோம். ஈனா இந்த இடத்துல பக்கத்துல இருக்க சொல்றோம். உகரங்கிறது ரெண்டுக்கு பெட்வீன் வரக்கூடிய மீனிங்க சொல்றது. அது வந்து இன்னைக்கு நம்ம நடைமுறையில பயன்படுத்துறது இல்ல. ஆ இ உ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லக்கூடிய இந்த இடத்துங்களை வந்து நம்ம அதை பயன்படுத்துறது இல்லை. சரிங்களா? சோ இதுல வந்து அகச்சுட்டு புறச்சுட்டு இந்த சுட்டு எழுத்துக்கள்னு வரும்பொழுது பாத்தீங்கன்னா நமக்கு அதுல டைட்டில்ஸ் கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. அகச்சுட்டு புறச்சுட்டு, அதே மாதிரி அண்மை சுட்டு சேமை சுட்டு, அதே மாதிரி சுட்டு திரிபு அப்படிங்கிறதெல்லாம் இந்த டைட்டில் கொடுத்துருப்பாங்க. அண்மை சுட்டு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இது பக்கத்துல, அதாவது இருக்கக்கூடிய அருகில், அண்மைனா அருகில், சேமைனா தூரம் அப்படின்றத மட்டும் மன்னிச்சுக்கோங்க. ஆ ஆ அண்மை அருகில், பக்கத்துல இருக்கிறது. சரிங்களா? இவன் இவர் இந்த இடத்துல, புரியுங்களா? சோ இதை வந்து அண்மைன்னு நம்ம சொல்றோம். தூரத்துல இருக்கிறது அங்க ரொம்ப தூரத்தை குறிக்கிறது. சோ அதை வந்து சேமை சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுல அண்மை சுட்டுக்கு சேமை சுட்டுக்கு மட்டும் நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அகச்சுட்டு அப்படின்னா அந்த வார்த்தைக்குள்ளேயே இருந்து பொருள் தர்றது, அது நீக்கணுமா பொருள் தராம போயிடும். புறச்சுட்டுனா அதாவது இப்ப ஒண்ணு கிடையாது, அந்நீர்வீழ்ச்சிக்கு அந்நீர் வீழ்ச்சி இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல இந்த ஆவை பிரிச்சுட்டோம்னா இந்த நீர்வீழ்ச்சிக்கு தனியாக பொருள் தரும். சோ இது புறச்சுட்டு, புறத்தில் இருக்கு. அவன் இந்த இடத்துல ஆ இதை நீக்கிட்டா வன் அப்படிங்கிறதுக்கு பொருள் இல்லை. ஆக உள்ளுக்குள்ள இருந்தா மட்டும் பொருள் தருவது அகச்சுட்டு. சரிங்களா? அகச்சுட்டுக்கு புறச்சுட்டுக்கு இதுதான் வித்தியாசம். அண்மை சுட்டுக்கு சேமை சுட்டுக்கு என்ன வித்தியாசம்னா, அண்மை பக்கத்துல இருக்கக்கூடிய பொருளை குறிப்பது, இவன் இவர் இவர் சம்திங். சேமை தூரத்துல இருக்கிறது அவன் அவர் அவர். That's it. இந்த நாலு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. கூடவே சுட்டு தீர்வு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இந்த சுட்டு தீர்ப்புல வந்து நமக்கு அடிக்கடி எக்ஸாம் வைக்கிறாங்க. அம்மரம் இம்மரம் இதெல்லாம் சொல்றோம் பாத்தீங்களா? அதாவது அதனுடைய மீனிங் வந்து மாறிடும் உங்களுக்கு. இப்போ அம்மரம் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்படி எழுதினாலும் அந்த மரம் அப்படின்னு நான் எழுதுறேன், அந்த மரம் அப்படின்னு நான் எழுதுறேன். இது ரெண்டுமே ஒரே மீனிங் தானே, ரெண்டுமே ஒரே மீனிங் தானே. சோ இதை சுட்டு திருப்பாக நம்ம சொல்றது. இவ்வாறாக இவ்வீடு இந்த வீடு. சரிங்களா? சுட்டு எழுத்துக்கள்ல இந்த விஷயம் மட்டும் தான் நமக்கு பேசிக். சோ சுட்டு திரிபு இதையும் தெரிஞ்சுட்டோம். நெக்ஸ்ட் வினா எழுத்துக்கள். இந்த வினால வந்து ஏ என்னன்னு சொல்றது, யா சரிங்களா, ஆ லாஸ்ட்ல அமனா சொல்றோம் இல்லைங்களா, ஆ, அதே மாதிரி ஓ ஏ, இது ஓ ஏ சரிங்களா, என்ன ஏன் சொல்றோம் இல்லைங்களா, ஏ. இந்த எழுத்துக்களை மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அதாவது எதுக்காக இந்த ஐந்து எழுத்துக்கள் மட்டும் தான் வினா எழுத்துக்களாக வராது. நமக்கு முதலில் வருவது ஏ, இந்த மாதிரி விஷயங்கள் வச்சுக்கோங்க சரிங்களா. அதுல ரெண்டு இருக்கு, அகமெனா புறவனா. அதே மாதிரி அகச்சுட்டு புறச்சுட்டுக்கு சொன்ன மாதிரி எது யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ற பாருங்க, எது யார் அந்த எழுத்துக்கள் நீக்கினா அதுக்கு மீனிங் எல்லாம் போயிடும். சோ அந்த இடத்துல உள்ளுக்குள்ள இருந்தா அது அகவினா. புறவினா அப்படின்னு சொல்லி நீக்கினாலும் பொறுத்துறது. அவனா அவன் அப்படிங்கிற விஷயத்தை நீங்க அவனா இப்படி இப்ப ஒரு கேள்வி நம்ம கொஸ்டின் மார்க்கை வைக்கிறோம் அப்படின்னா அவனா அப்படிங்கிறது வந்து இந்த புறச்சுட்ட புற வினாவில அந்த ஆவோ இதை நம்ம ஆ நெடில் லாஸ்ட்ல வரக்கூடிய அந்த ஆவை தூக்கிட்டோம்னா அதுக்கு பொருள் தரும். இப்ப இன்புட்டல் ஆவா, இதுல வந்து ஆ இருக்கா, இதை எடுத்துட்டேன், அப்ப அவன் அப்படின்னு ஒரு பொருள் தந்துருது. அப்ப இந்த இடத்துல என்ன சொல்றோம், புறவினா. அப்ப இந்த எழுத்தை நம்ம வெளியில இருந்தாலும் நீக்கினாலும் பொருள் தருவது புறவினா. அகச்சுட்டு புறச்சுட்டுக்கு எப்படி தந்தோ அதே மாதிரி அகவினா புறவினாவுக்கு அதே சேம் கான்செப்ட் தான். இதுல என்ன நாம் கவனிக்க வேண்டும், இந்த ஐந்து எழுத்துக்களை மன மனப்பாடம் பண்ணிக்கணும். வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது இந்த ஐந்து எழுத்துக்கள் மனப்பாடம் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் இதுல இன்னும் நான் இதை அடிக்கடி நடத்திட்டேன். எது சார்பெழுத்து அப்படிங்கிற ஏரியா வந்து அடிக்கடி நடத்திருக்கேன். இப்போ முதல் எழுத்துன்னு வரும்போது அதுல இருக்கிறது இது ரெண்டு மட்டும் தான். உயிரெழுத்து பன்னிரெண்டு, மெய் எழுத்து பதினெட்டு. உயிர்ல வந்து குறில் ஐந்து எழுத்து, நெடில ஏழு எழுத்துக்கள், மொத்தம் பன்னிரெண்டு பதினேழு என்ன சொல்றது பன்னிரெண்டு எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் வந்து மூன்று வகை இருக்கு, வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று இருக்கு. வல்லினம்னா கசட தபர, அதுல ஆறு எழுத்து, மெல்லினம்ல ஆறு எழுத்து, இடையினத்துல ஆறு எழுத்து, மூவாறு பதினெட்டு எழுத்துக்கள் மெய் எழுத்து. இவ்வளவு அந்த முதல் எழுத்து டாபிக்ல இருக்கிறது. சார்பெழுத்து டாபிக்ல இந்த உயிர்மை ஆயுதம், அந்த ஆயுதத்துக்கு மட்டும் வேறு வேறு பெயர்களா சொல்லப்படுறது. என்ன சொல்றது, ஆயுதம், கேடயம், முப்புள்ளி, முப்பார் புள்ளி, அக்கேனம், இதெல்லாம் வந்து ஆயுதத்தை குறிக்கக்கூடிய வார்த்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனியாக சொல்றோம். தனி நிலை, ஆனா அது தனித்து நின்று தான் பொருள் தரும், அது பொருள் தராது. தனித்து நின்றால் பொருள் தராது. வேறு அக்குக்கு எந்த ஒரு மீனிங் கிடையாது. அகுதுன்னு அந்த வார்த்தைகளுடன் சேரும் பொழுது அதுக்கு மீனிங் தரும். சோ அந்த மாதிரி தனி நிலைன்னு சொல்றது. உயிரிழப்படையில வந்துட்டு மூன்று வகையா சொல்லப்படுது. நம்ம ஏற்கனவே இப்ப சொன்னதுதான். ஒண்ணு, இது நான் ஏற்கனவே பல டைம் நடத்திட்டேன், உயிரிழப்படையும் குற்றியலுகரமும் அடிக்கடி நடத்திருக்கேன். இருந்தாலும் ஒரு சின்ன ரிவிஷன் பாத்துக்கோங்க. இதுல என்னன்னா செய்யுளிசை, செய்யுளிசைங்கிறது ஒரு நம்ம லாஸ்ட்ல எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம எழுத போறது என்னன்னா சொல்லிசை. சொல்லிசை அளபடை, உயிரளபடையில வரக்கூடிய அந்த இதுல வந்து அளபடைன்னு எடுத்துட்டீங்கன்னா ரெண்டு வகைப்படும். அந்த இரண்டு வகை என்னன்னா உயிரளபடை, ஒட்டளபடைன்னு இந்த இரண்டு வகைப்படும். கேள்வி எக்ஸாம்ல கேட்கும் பொழுது தெளிவா பாத்துக்கோங்க. அளபடை எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். உயிரளபடை, ஒட்டளபடை. உயிரளபடை மூன்று வகைப்படும். சொல்லிசை அளபடை, இன்னிசை அளபடை, இன்னிசை அளபடை, மூணு செய்யுளிசை அளபடை அளபடை அல்லது இசைநிறை அளபடை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை பிரிச்சிருப்போம். ஆஹ் செய்யுளிசை, செய்யுளடின்னு போட்டேன், இசைநிறை அளபடை, செய்யுள் இசை. ஓகேங்களா? சோ இதுல ஒவ்வொன்றும் தனித்தனியா பார்க்க போறோம். இப்ப சொல் அப்படின்னா இகரத்தில் வரக்கூடிய வார்த்தை. இப்ப தள்ளி ஈ இப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். சொல் தள்ளி ஈ, புரியுங்களா? சோ இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து அது சொல்லி செயல்படு. இதே மாதிரி பாத்தீங்கன்னா கொடுப்பதும் இன்னிசை அளபடை உகரத்தில் வருவது கொடு இ ப து உ இம். ஆனா ஒரு விஷயம் இதுல இருக்கிற ஒரு ஷார்ட்கட்னா வெறும் உகரம் மட்டுமே வருதுன்னு சொல்லிட்டு அதை இன்னிசை அளபடைன்னு முடிவு பண்ணிருக்கூடாது. இதுலயும் சில டிஃபரெண்ட் இருக்கு. இப்ப படு ஊ, இப்ப ஊ இப்படி இருக்கு அப்படின்னா இந்த இந்த இடத்துல உகரம் வந்திருக்கா, இது இன்னிசை அளபடை சரியா சார் அப்படின்னா கிடையாது, இது தவறு. இதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. என்ன அப்படின்னா ஓர் அசை, அதாவது நெடில் தனித்து வந்திருக்கா நேரசை சொல்றோம். நெடில் ஒட்டெடுத்து, அதாவது குறில் ஒட்டெடுத்து வந்திருக்கணும், இது நெடில் இல்ல, கோ குறில், கோதான் நெடில். சோ குறில் ஒட்டெடுத்து குறில் தனித்து வந்தாலும் நேரசை, ஒட்டெடுத்து வந்தாலும் நேரசை. நிறை அப்படிங்கிறது நெடிலோ குறிலோ என்ன சொல்றது தனித்து வந்தாலும் அதுல வந்து இரண்டு ஒற்று குறில் அடுத்தடுத்து வரணும், அதுல ஒரு இதால வரக்கூடாது. இதை வந்து நேரசை நிறையசைல வந்து நான் தனித்தனியா உங்களுக்கு விளக்கி சொல்றேன். நேர் அதாவது குறில் தனித்தும் குறில் ஒட்டெடுத்தும் வர்றது, இதெல்லாம் நம்ம அடிக்கடி அந்த நேரசை நிறையசையில ஒரு பெரிய டாபிக் அந்த அழகிட்டு வாய்ப்பாடுகள் வந்து நம்ம முழுமையா பார்த்துக்கலாம். இந்த இடத்துல குழப்பிக்க வேணாம். இங்க சொல்ற விஷயம் இன்னிசை அளபடைனா இரண்டு அசைகளுக்கு மேல் வந்து உகரம் வரின் அது இன்னிசை அளபடை. இவ்வாறு ஓர் அசையுடன் வந்து உகரம் வந்தால் இன்னிசை அளபடை. இதோட இதை முடிச்சுக்கோங்க. சாட்டா இந்த இடத்துல போட்டு குழப்பிக்கோங்க. நேரசை நிறையசை என்ன அப்படிங்கிறது அதுல எப்படி நே நேர்த்தியாமா நேர நேர் புளிமா கருவிலம் குவிலம் அதெல்லாம் முழுமையா அழகிட்டு வாய்ப்பாடுல நம்ம தனி கிளாஸ்ல பாத்துக்கலாம். சரி, இப்ப இங்க வந்து இன்னிசை அளபடைக்கு உண்டான டெஃபினேஷன் உங்களுக்கு தெரியும். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இதுக்கும் ஒரு டெஃபினேஷன் இருக்கும். அதாவது தழுவி, அதாவது ஒரு பெயர் சொல்லானது வினையச்ச பொருளில் வருவது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வினையச்சம் அப்படின்னா தழுவிங்கிறது ஒரு பெயர் சொல், தழுவுதல் ஒரு தொழில் பெயரை குறிக்கணும். வினையச்ச பொருள் தழுவி சென்றான் அப்படின்னு வரும். ஒரு வினையை எதிர்பார்த்து வரக்கூடிய தழுவி சென்றான் என்ற வினையை நோக்கி வர்றதுனால அந்த வினையச்ச பொருளில் வருவது இனிசை, இது என்ன சொல்றது சொல்லிசை அளபடை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சோ இதெல்லாம் வந்து நம்ம அதுல பெரிய அளவுக்கு ரிஸ்க் எல்லாம் எடுத்துக்க வேணாம். உங்களுக்கு ஷார்ட்டா ஒரு வார்த்தையை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இதுல கிடையாது. வெறும் எகரம் வந்தா அதை சொல்லிசை அப்படின்னு போட்டுருங்க. உகரம் வந்தா நிறைய எழுத்து வந்து உகரம் வந்தா அது இன்னிசை அப்படின்னு போட்டுக்கோங்க. இந்த ரெண்டு ரூல்ஸ்களையும் அடங்காத எந்த வார்த்தையா இருந்தாலும் இந்த படுவை கூட நேரா தூக்கி டஸ்ட்பின் அப்படின்னு சொல்ற மாதிரி செய்யுள் அளபடையில போட்டு முடிச்சுக்கோங்க. இந்த டாபிக்ல இவ்வளவுதான் ஷார்ட் இருக்குங்க, போட்டு ரொம்ப குழப்பிக்காதீங்க, சரிங்களா? சோ இந்த டாபிக் நம்ம இதோட கம்ப்ளீட் பண்ணிக்குவோம். நெக்ஸ்ட் இதுலயே வந்து குற்றிய லுகரம், இந்த ஒற்றளபடை அப்படின்றது அதுக்கு தனித்தனி வா எழுத்துக்கள் இருக்கு. அது ஒன்றும் ரிஸ்கானது இல்லை. ஒரு டைம் நீங்க அதை பார்த்துட்டீங்கன்னா போதும். பதினோரு எழுத்துக்கள் வந்து ஒற்றெடுத்து வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு தனி டைட்டில் இருக்கு ஒற்றளபடை அப்படிங்கிறதுக்கு வந்து. அது ஒன்றும் பெரிய சிரமம் இல்லை, தியரிட்டிக்கான விஷயம் தான். பட் குற்றிய லுகரத்துல இருக்கக்கூடிய கான்செப்ட் வந்து ஆறு வகை குற்றிய லுகரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனியாக பிரிச்சிருப்போம். அந்த ஆறு வகை குற்றிய லுகரங்கள் என்ன, அந்த இது என்ன அப்படின்னா குஷுடுதுபுரி என்னும் ஏதேனும் ஒரு எழுத்தை கொண்டு முடிஞ்சிருக்கணும். இது வந்து முதல் ரூல்ஸ். நான் இது பல டைம் நான் குற்றிய லுகரம் நடத்தியிருக்கேன், இருந்தாலும் ஒரு சின்ன ரிவிஷனா வச்சு வச்சுக்கோங்க. குஷுடு துபுரு இந்த ஆறு எழுத்துக்கள், அதாவது கசட தபரின் மீது அந்த உகரம் ஏறி வருவது குசுடு துப்புன்னு நம்ம சொல்றோம். இது வந்து ஃபர்ஸ்ட் ரூல்ஸ். சரிங்களா? ஒரு எழுத்து இருக்கு, ஒரு வார்த்தை இருக்கு அப்படின்னா அந்த வார்த்தையின் ஈற்றெழுத்து எவ்வகை, அதாவது ஈற்றெழுத்தை வச்சு அது குற்றியலுகர வார்த்தையை நம்ம கண்டுபிடிச்சிடணும். அதாவது குசுடு துப்புன்னு ஏனேனும் ஏதேனும் ஒரு எழுத்தை கொண்டு முடிஞ்சிருக்கணும். ஈற்றின் அயலெழுத்தை கொண்டு அது எவ்வகை குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை முடிவு பண்ணிக்கணும். இது வந்து ஆறு வகை குற்றியலுகரங்கள் குற்றியலுகரங்கள் நமக்கு இருக்கு. ஒவ்வொன்றுக்கு நான் எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு வந்து பட்டு, இது வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். எது சார், எப்படி எதை வச்சு நம்ம வன்தொடர் குற்றியலுகரம் சொல்லி சொல்றோம் அப்படின்னா, இந்த மெய்யெழுத்து இருக்குது பாத்தீங்களா, இதுல நம்ம என்ன பண்ணிருப்போம், கஷட தபர, இது வந்து வல்லின எழுத்துக்கள் நம்ம படிச்சிருப்போங்களா, கஷட தபர இப்படி நம்ம படிச்சிருப்போம். நெக்ஸ்ட் மெல்லின எழுத்துக்கள் வந்து நஞ்சன நமன, நஞ்சன நம ந, இது வந்து இந்த ந. சரிங்களா? அது எரள வளல, இது வந்து இடையின எழுத்துக்கள் நம்ம சொல்லியிருப்போம். எரள வ ல ல. சரிங்களா? இது வந்து இடையின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருப்போம். இதுக்கு புள்ளி வச்சுக்கோங்க வரிசையா. இப்ப இங்க என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, இங்க கசட தபர வல்லின எழுத்து ஏதேனும் ஒரு எழுத்தை கொண்டு ஈட்ட எழுத்து வந்திருக்கணும், அது வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப கடைசி எழுத்து பாருங்க, டூ குசுடு துபுரி என்னும் ஏதேனும் ஒரு எழுத்து. சோ இந்த எழுத்தை கொண்டு வந்துள்ளதுனால இது குற்றியலுகர வார்த்தை தான் அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம். இப்ப ஈற்றின் அயல் எழுத்து, கடைசி எழுத்துக்கு முன்னாடி எழுத்து வந்து இட்டு நமக்கு வந்திருக்கு. சோ வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லி சொல்றோம். இப்ப ரெண்டாவதா பாருங்க, சங்கு அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த இடத்துல பாருங்க, கவனிச்சு பாருங்க, இது குசுடு துபுரி என்னும் ஏதேனும் ஒரு எழுத்தை கொண்டு முடிஞ்சதால இது குற்றியலுகர வார்த்தை. ஈற்றின் அயல் எழுத்து இங்கு வந்திருக்கு. அப்ப இங்க இங்க நமக்கு என்ன வந்திருக்கு இந்த இடத்துல, இது மெல்லினம் இல்லைங்களா? சோ இது வல்லினம் அப்படிங்கிறப்ப இது இடையினம் அப்படிங்கிறப்போ மென்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம சொல்லி முடிச்சிருவோம் இல்லைங்களா? சோ இதுதான் வந்து ஒரு இது. அதே மாதிரி பாருங்க, அந்த இடைத்தொடர் குற்றியலுகரத்துக்கு வந்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, சார்பு அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சார்பு. இப்போ கடைசி எழுத்து குசுடு துபுரு பூ நமக்கு முடிஞ்சிருக்கு, இரு இது வந்து இடையின எழுத்து. சோ இது வந்து இடையத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை வச்சு கண்டுபிடிச்சு வச்சிடலாம். நெக்ஸ்ட் நாலாவது பாருங்க, உயிர்த்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு போடலாம். உயிர்த்தொடர் நான் எக்ஸாம்பிள் தான் இந்த இடத்துல இருக்கேன், வரிசையா எழுதிக்கலாம். இந்த இடத்துல வரலாறுன்னு வச்சுக்கோங்களேன், வரலாறு இப்படி இருக்குன்னா ஈட்டெழுத்து பாருங்க, ரூன்னு முடிஞ்சிருக்கு. அப்ப இது வந்து குற்றியலுகர வார்த்தை. ஈற்றின் அயல் எழுத்து லா வந்திருக்கு. லாவில என்னென்ன இருக்கு, நெடில் லா அப்படிங்கிறதுல இல் குட்டல் ஆ நெடில் எழுத்து நமக்கு வந்திருக்கு. அப்ப இது வந்து என்ன சொல், இந்த இடத்துல பாருங்க, இதை கவனிச்சு பாருங்க, இது வந்து ஒரு உயிர் எழுத்து. சோ உயிரெழுத்தை தொடர்ந்து வந்திருக்கனால இது உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். உயிர் தொடர். இந்த இடத்துல ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரலாம், சார் இதெல்லாம் பாத்தீங்கன்னா மூணு எழுத்துக்கள் வந்திருக்கும், இது மட்டும் பாருங்க நாலு எழுத்துக்கள் வந்திருக்கும். இதுல எத்தனை எழுத்து வந்தாலும் நமக்கு அதை பத்தி கவலையே இல்லை. பண்பாடு இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி வார்த்தைகள் வந்தாலும் கடைசி எழுத்து வந்து இப்பு குட்டல் ஆ, அப்ப இங்க ஒரு உயிரெழுத்து வந்திருக்கு, இது உயிர் தொடர் குற்றியலுகரம். நமக்கு தேவை கடைசி எழுத்தும் கடைசி நாலு எழுத்து மட்டும், அதை வச்சு நம்ம அதை குற்றியலுகரம்னு சொல்லிட்டு நம்ம முடிச்சுக்கலாம். சோ இது வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம். அடுத்து வந்து பாருங்க, இப்ப காடு இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். நெடில் தொடர் குற்றியலுகரம். இப்ப இந்த காடுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, கடைசி எழுத்து டூ, துகர இதுல முடிஞ்சிருக்குங்களா? கா ஒரு நெடில் எழுத்து. இப்ப நெடில் தொடர் குற்றியல் எழுத்து ரெண்டே ரெண்டு ரூல்ஸ். கடைசி எழுத்து வந்து என்ன ஆகணும், குற்றியல் இருக்கிற வார்த்தையான கண்டுபிடிக்கிறது குசுறு எனும் ஏதேனும் ஒரு எழுத்தை கொண்டு வந்திருக்கணும். இப்போ ஈற்றின் அயல் எழுத்து வந்து கண்டிப்பாக ஒரு நெடில் எழுத்தாக நமக்கு இருக்கணும். இதுதான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சரிங்களா? நெடில் எழுத்தாக இருக்கணும். சோ ரெண்டே எழுத்தோட தான் வரணும் இந்த நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படிங்கிறதுக்கு. ஆறாவதா சொல்றது ஆயுத தொடர். இப்ப அகுது இருக்கு, ஆ கு து, இது வந்து ஆயுத தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். ஆயுத தொடர் இது பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். ஈட்டெழுத்து து வந்திருக்கு, ஈட்டின் ஆயுத எழுத்து ஒரு ஆயுத எழுத்தாக வந்துள்ளது. சரிங்களா? சோ இதை வச்சு இது ஆயுதத்தோட குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த ஆறு வகை குற்றியலுகரங்களும் இந்த இந்த டைட்டில் ரொம்ப முக்கியம். இங்க குற்றியலுகரம் இந்த டைட்டில் ரொம்ப முக்கியம். இங்க கொண்டு போய் போட்டேன். சரி, இப்ப இங்க பாருங்க, இந்த இதை நம்ம ஷார்ட்டா எப்படி வச்சுக்கலாம்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த மூணு நம்ம ஈஸியா மைண்ட்ல வச்சுக்கலாம். எப்படி ஈட்டின் அயல் எழுத்தை வச்சு அது எவ்வகை குற்றியலுகரம் நம்ம சொல்லி ஈஸியா வச்சுக்கலாம். உயிர்த்தொடர் குற்றியலுகரம் மட்டும் டிஃபரெண்ட், மீதி எல்லாத்துலயும் ஒரு ரூல்ஸ் இருக்கும். இப்ப நெடில் தொடருக்கு கண்டிப்பா ரெண்டே எழுத்து தான், அது ஈட்டின் கடைசி எழுத்து வந்து நெடில் எழுத்தாக இருக்கணும். ஆயுதத்தொடர் இருக்கு அப்படின்னு நடுவுல வந்து ஆயுத எழுத்து நமக்கு வந்திருக்கும். இதை நம்ம பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம் டக்குன்னு. பட் உயிர்த்தொடர் குற்றியலுகரத்துக்கு மட்டும் பாருங்க, இந்த இடத்துல புள்ளி இல்லாத எழுத்தா வரும். மீதிக்கெல்லாம் ஒரு சில ரூல்ஸ் இருக்கும். இதுக்கு மூணு புள்ளி இருக்கும், இது ரெண்டு எழுத்து, இது ஆயுத எழுத்து. பட் இதுக்கு மட்டும் பாருங்க புள்ளி இல்லாத எழுத்து இருக்கும். சோ இதை வச்சு இது உயிர்த்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்க, இதுல வந்து என்னன்னா ஆஹ் எழுத்துங்கிற டைட்டில்ல முக்கியமானதாக சொல்லப்படுறது இவ்வளவுதான். மீதி எல்லாமே வந்து சின்ன சின்ன ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் தான் இருக்கும். அதை நீங்க மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா போதும், எழுத்து இதோட கம்ப்ளீட் ஆகுது. நம்ம புக்ல கொடுத்திருக்கக்கூடிய எழுத்து டைட்டில்ல இந்த டைட்டில்ஸ் மட்டும்தான் கொடுத்திருக்காங்க. சரிங்களா? சோ இதை மட்டும் நீங்க வரிசையா ஒரு டைம் நம்ம மெட்டீரியல் வரிசையா இருக்கும், அதை நீங்க படிச்சுக்கோங்க. சோ நமக்கு எழுத்துங்கிற ஏரியா பூராமே நம்ம கவர் ஆயிடும். அடுத்து சொல்லுல இருக்கக்கூடிய ஏரியா என்னென்ன அப்படிங்கிறது நான் அடுத்த ஒரு வீடியோல உங்களுக்கு சந்திக்கிறேன். Okay students, thank you.